கர்பலா என்பது ஒரு போர் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பேரர் இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சர்வாதிகாரி யசீதினுடைய சர்வாதிகார ஆட்சியை வீழ்த்துவதற்காக புறப்பட்ட மாபெரும் ஒரு வீர வரலாறு. எத்தனை பேரோட போறாங்க? வெறும் 70 பேரோட போறாங்க. பாதிக்கு மேல பெண்களும் சிறுவர்களும் பச்சிலம் குழந்தைகளும். ஆனால் எதிர் தரப்பிலேயோ தடுத்து நிறுத்துவதற்காக அனுப்பப்பட்ட படையோ 1000 பேர். உபைதுல்லா பின் ஜியாத் அவனுடைய படைகள் 1000 பேர் இருந்தனர். யசீதினுடைய கூடுதல் படையாக 4000 பேர்களை கர்பலாவை நோக்கி அனுப்பி வைத்தான். அப்போ ஒரு பக்கம் கிட்டத்தட்ட 5000 பேர், இன்னொரு பக்கம் வெறும் 70 பேர். அதில் பாதிக்கு மேல பெண்களும் சிறுவர்களும் அன்று பிறந்த ஒரு குழந்தையும் அதில் அடங்கும். இப்படி எந்த விதத்திலும் ஒரு சரிசமமே இல்லாத போர்க்களத்திலும் கூட மண்டியிடவில்லை. சர்வாதிகாரத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒத்துக்கொள்ளவில்லை. அதன் தொடர்ச்சியாக அவர்கள் மீது போர் தொடுக்கப்பட்டது. அருகில் இருக்கும் யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து தண்ணீர் அருந்துவதை கூட மறுத்தார்கள். பசியிலும் பட்டினியிலும் தாகத்திலும் அவர்களை விட்டு அந்த கொடூரத்தை நடத்தினார்கள். இருந்த போதிலும் தளர்ந்து விடவில்லை. ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரே நபராக இருந்து கிட்டத்தட்ட தன்னுடைய வாளால் 70 பேரை வீழ்த்தினார்கள். அவர்களை ஒருவர் கூட தன்னுடைய வாளால் நெருங்க முடியவில்லை. அவ்வளவு பெரும் வீரத்தை வெளிப்படுத்தினார்கள் அந்த கர்பலா களத்தில். இறுதியாக பல நூறு அம்புகளை தூரத்திலிருந்து ஏவிதான் இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அவர்களை வீழ்த்தினார்கள் என்பது வரலாறு. இந்த கர்பலா சொல்லித்தரும் பாடம், எவ்வளவு சிறிய படையாக இருந்தாலும் மண்டியிடாத மானம், வீழ்ந்துவிடாத வீரம் என்ற சொல்லை எத்தனையோ பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை உண்மையாக கண்டது இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில். மிக பெரும் பலத்தோடு இருக்கக்கூடிய சர்வாதிகாரி எவ்வளவு பலமாக இருந்தாலும், அதை வீழ்த்த எவ்வளவு சிறிய படையாக இருந்தாலும் பின்வாங்க மாட்டோம், சர்வாதிகாரத்தை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒன்று போராடுவோம் அல்லது போரிட்டு மரணத்தை வாங்கிக் கொள்வோம் என்ற வீர வரலாறை விதைத்துவிட்டு சென்ற இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்றைய தினத்தில் இவ்வளவு பெரிய படையை பார்த்து அஞ்சி நடுங்கி நான் யசீதை ஏற்றுக்கொள்கிறேன், அவருடைய ஆட்சியை நான் வழிமுடிகிறேன் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் கூட அவர்கள் சுகபோகமாக வாழ்ந்து இருந்திருப்பார்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை. சர்வாதிகாரத்தை ஒரு காலமும் நபிகள் நாயகத்தினுடைய திருப்பேரர், நபிகள் நாயகத்தினுடைய உண்மையான நபி தோழர்கள் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொண்டதே இல்லை. அப்படி ஒரு வரலாறு பதிவு செய்யப்படவே கூடாது என்று, மரணம் நமக்கு நிச்சயம் என்று தெரிந்தும் முன்வச்ச காலை பின் வைக்காமல் தொடர்ந்து மரணத்தை நோக்கி மரணத்தை தன் மீது சுமந்து கொண்ட மாவீரர் இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீர வரலாற்று தியாக நாள் தான் முஹர்ரம் 10ஆம் நாளான இன்றைய ஆஷுரா தினம். இதை வேறு வகையினர் ஒரு துக்க நாளாக அனுசரிக்கிறார்கள். ஆனால் நாமோ அதை வீர தியாக வரலாற்று நாளாக, சர்வாதிகாரத்தை எதிர்த்து ஜனநாயகத்தை தூக்கி நிறுத்திய தியாக வரலாற்று தினமாக நாம் அதை பார்க்கிறோம், நினைவு கூறுகிறோம். அதை ஒரு படிப்பினையாக எடுத்து சர்வாதிகாரிகள் எவ்வளவு பலம் பொருந்திய படையோடு இருந்தாலும் இறை நம்பிக்கையோடு உண்மையின் பக்கம், அறத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம், ஜனநாயகத்தின் பக்கம் நின்று போரிட்டோம் என்றால் ஒன்று அதில் வெல்ல முடியும், அல்லது அந்த போரிட்டு வீழ்ந்து போக முடியும். அப்படி வீழ்ந்தாலும் நாளை வரலாறு இதை பேசும் என்பதை உரக்க சொல்கிறார்கள் அறிஞர்கள்.